Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
படுபாவி இப்படி செய்வானோன்னு நினைச்சேன் மக்களே. கை குழந்தைங்க ஒரு வயசு கூட ஆகல.
பசங்களுக்கே பணம் எடுத்துடுறேன்னு வாத்தியார் வர பார்த்தா என் புள்ள.
புள்ளித்தாள் ஆட்டமா ஆடுறீங்க? PT டீச்சருக்கு நடந்த கொடூர சம்பவம். நள்ளிரவு ஒரு மணிக்கு துண்டான தலை, வஞ்சம் தீர்த்த பள்ளி காலத்து பகை, காட்டிக் கொடுத்த மோப்ப நாய். சிதம்பரம் பகுதியில் திக் திக்.
என் பிள்ளைய கையை காலை வெட்டி விட்டுருந்தா கூட நாங்க பார்த்துருப்போமே.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே அண்ணாமலை நகர் திடல்வெளி பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகம் என்கின்ற அருண் பாண்டியன். இவருக்கு இருபத்தி எட்டு வயதாகிறது. இவருக்கு திருமணமாகி ஒரு வயதில் பெண் குழந்தை உள்ளது. இவர் தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் சிதம்பரம் அண்ணாமலை நகர் பகுதியில் புதன்கிழமை நள்ளிரவு ஒரு மணியளவில் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கூறியுள்ளனர். இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அண்ணாமலை நகர் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த மரணம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள அண்ணாமலை நகர் போலீசார் விசாரணையை தொடங்கினர். கொலை வழக்காக பதிவு செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். முதல் கட்ட விசாரணையில் அண்ணாமலை நகர் திடல்வெளி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது நபர் சதீஷ், இவருக்கும் உடற்கல்வி ஆசிரியர் அருண் பாண்டியனுக்கும் கடந்த ஏழு வருடத்திற்கு முன்பு முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் காணும் பொங்கல் தினத்தில் விடுமுறை என்பதால் இவர்கள் அந்த பகுதியில் குடிபோதையில் புள்ளித்தாள் சூதாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதம் சண்டையாக மாறி சதீஷ் அருண் பாண்டியன் தலையை அறுத்து கொலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. பள்ளி காலத்தில் இருந்தே இருவருக்கும் முன்பகை இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடலூரில் இருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு குற்றவாளியை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. மோப்பநாய் சம்பவ இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. சம்பவ இடத்தில் இருந்து அருகில் இருந்த வீட்டின் முன் சென்று நின்றது. இதையடுத்து குற்றவாளியை கண்டுபிடிக்க இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரமாக முடக்கிவிடப்பட்டது.
தனிப்படை போலீசார் தலைமறைவாகியுள்ள குற்றவாளி சதீஷை பிடிக்க கடலூர், விருதாச்சலம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கொலைக்கு முன்விரோதம் மட்டும்தான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சிதம்பரம் பள்ளி ஆசிரியர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் அப்பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம்தான் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர் ஒருவரின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த தகாத உறவு குற்றவாளிகளை தனிப்படை போலீசார் கைது செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய நாற்பத்தி இரண்டு வயதான ராஜேஷ் மற்றும் முப்பத்தி ஆறு வயதான கிரண் ரூபினி ஆகியோர் கேரளம் மாநிலம் கோழிக்கோடு பகுதியில் தலைமறைவாக இருப்பதாக தகவல் கிடைத்தது. தகவலின்படி சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட காவலர்கள் விரைந்து சென்று தலைமறைவாக இருந்த இருவரையும் கைது செய்து சிதம்பரம் நகர காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்புதான் திறன்பட புலனாய்வு செய்து வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கிக் கொடுக்க வேண்டும் என்ற முனைப்புடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆர் ராஜாராம் தனிப்படையை தொடர்ந்து கண்காணித்து இரண்டு எதிரிகளையும் கைது செய்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு கொலை நடந்து குற்றவாளி தலைமறைவாகியுள்ள சம்பவம் சிதம்பரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.